Hello friends, welcome back to Happie Minutes. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சுட சுட இட்லிக்கு ஒரு சூப்பரான காம்போவான ரோட்டு கடை தண்ணி தக்காளி சட்னி எப்படி செய்கிறதுன்றது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு முதல்ல ஒரு 25 சின்ன வெங்காயத்தை நல்லா உரித்து அதை ஒரு ஜாரில் போட்டுக்கோங்க. அது கூடவே ஒரு 7லேருந்து 8 பூண்டு பல் அதையும் உரித்து சேர்த்துக்கோங்க. தக்காளி ஒரு 2 தக்காளி பெரிய தக்காளி அதையும் இதோடு சேர்த்துக்கலாம். இதுக்கு காரத்துக்கு நான் தனி மிளகாய் தூள் ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இதெல்லாம் நல்லா மைய அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கோங்க. ஒரு பேனை ஹீட் பண்ணிவிட்டு அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டு ஒரு ஸ்பூன் கடுகு உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கோங்க. கடுகு வெடித்த பிறகு ஒரு கையளவு கருவேப்பிலை, 2 காஞ்ச மிளகாய் பிச்சு போட்டுக்கோங்க. இப்போ அரைச்சி வச்ச விழுதை, தக்காளி விழுதை இதில் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த தக்காளி விழுதை ஒரு 2 நிமிஷம் எண்ணெயில் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அதில் இருக்க பச்சை வாசனைலாம் போகிறதுக்காக தான் நம்ம வதக்குறோம். இப்போது இதுக்கு தேவையான அளவு உப்பு நம்ம இந்த ஸ்டேஜில் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த வதக்கின தக்காளி சட்னியை ஒரு 2 நிமிஷம் மூடி போட்டு வேக விடலாம். அப்போ தக்காளி வெங்காயம்லாம் நல்லா வெந்துடும், உங்களுக்கு பச்சை வாசனையும் போயிடும். இப்போ பாருங்கள், 2 நிமிஷம் ஆயிடுச்சு, நல்லா வெந்துடுச்சு தக்காளி எல்லாமே. இந்த ஸ்டேஜில் நம்ம இதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். இது தண்ணி தக்காளி சட்னின்றதுனால நீங்கள் தாராளமாக தண்ணி சேர்த்துக்கலாம். நான் இங்கே 1/2 லிட்டர் தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போது நம்ம சேர்த்த தண்ணி கொதித்து வர நேரத்தில் நம்ம ஒரு பவுல் எடுத்து அதில் 2 டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு எடுத்துக்கலாம். பச்சரிசி மாவு எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு அதில் கொஞ்சம் தண்ணி விட்டு கரைச்சி விட்டுக்கலாம். இப்போ உங்கள்கிட்ட பச்சரிசி மாவு இல்லைன்னா கூட பிரச்சனையே இல்லைங்க. இப்போ நம்ம வீட்டில் அரைச்சி வச்சுருக்க இட்லி மாவையும் எடுத்து நம்ம கரைச்சி இதில் சேர்த்துக்கலாம். இப்போ தக்காளி சட்னி நல்லா கொதித்து வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம கரைச்சி வச்ச அந்த மாவை இதில் சேர்த்துக்கலாம். இப்படி நம்ம அரிசி மாவு சேர்க்கறதுனால நம்ம தக்காளி சட்னிக்கு ஒரு நல்ல கன்சிஸ்டன்சி கிடைக்கும். அதோட டேஸ்ட்டும் எக்ஸ்ட்ராடினரியாக இருக்கும். இப்போ கொதித்து வந்துட்டால் நம்மளுடைய ரோட்டுக்கடை தண்ணி தக்காளி சட்னி மணக்க மணக்க ரெடி ஆகிடும். அவ்வளோதாங்க. இப்போ கொத்தமல்லி தலையை போட்டு இறக்க வேண்டியதான். சுட சுட பஞ்சு போல் இட்லியோட இந்த ரோட்டுக்கடை தக்காளி சட்னியை ஊற்றி சாப்பிடும் போது 10 இட்லி கூட பத்தாதுங்க. இதை உங்கள் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்ததுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். என்னுடைய சேனல் ஹாப்பி மினிட்ஸை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.